அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். நம்ம ஒவ்வொரு வாரமும் பாவேந்தர் பாரதிதாசனோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பகிர்ந்துக்கிட்டு வரோம். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, அவர் வந்து அவரோட காலகட்டத்தில் இந்த தீவிரமான விஷயங்களை வந்து ஈர்ப்ப ஈடுபட ஆரம்பித்தார். மிக முக்கியமாக வந்து சில சம்பவங்கள் வந்து சொல்லுவாங்க. என்னென்னா வந்து எல்லாரும் மாதிரி அவர் வந்து எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறது கிடையாது. எங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதை எதிர்த்து கேள்வி கேட்டார். அவர் வந்து ஒன்றாம் கிளாஸு வாத்தியார் தான் இருந்தாலும் வந்து ஒரு புரட்சியை பண்ணுறாரு. எப்படின்னா வந்து அது பாடநூல், அப்போது அது வந்து ஃப்ரெஞ்சோட ஆதிக்கத்தில் தான் இருந்திருக்கு. அப்போ அவங்க தமிழ் பாடப்பிரிவை பற்றி அதில் ஒரு விஷயம் வந்து கொண்டு வராங்க. என்னென்னா ஆக்கு வந்து அணில்னு குறிப்பிடுறாங்க. அந்த அணில்னுங்கிற வார்த்தை வந்து குழந்தைங்க எழுதுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மூணு சுழி நா போட்டு சுளிக்கிறது இருக்குல்ல, அது வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஆக்கு வந்து அம்மா தான், ஆனா அம்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராரு. இதை வந்து தலைமை ஆசிரியர் வந்து எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, பாடத்திட்டத்தில் என்ன இருக்கோ அதை நீ சொல்லிக் கொடு, ஆக்கு என்ன கொடுத்துருக்காங்க அணில், ஆக்கு நீ ஏன் அம்மா புதுசாக கொண்டு வர அப்படின்னு சொல்லும்போது, இல்லை குழந்தைகள் வந்து அதை படிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு பிரச்சனையாக மேலதிகாரிக்கு கொண்டு போகிறாரு. தலைமைக்கு அதிகாரிக்கு கொண்டு போனோன்னே அதை அவர் பார்த்து அப்புறம் வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணுறாரு, சரிப்படுத்தி சரி பாரதிதாசன் சொன்னது தான் சரி. அதுக்கப்புறம் வந்து ஆக்கு வந்து அம்மா அப்படி போட்டு தான் அந்த தமிழ் பாடநூல்கள் வெளிவந்தது. சின்ன விஷயந்தான், ஆனால் அந்த சின்ன விஷயத்துலையும் நமக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு மற்ற ஆட்கள் மேலே ஒதுங்காமல் அவர் வந்து நுட்பமாக பார்த்து அதை வந்து சரி பண்ணார். அதனால தான் இன்னை வரைக்கும் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சில சம்பவம் சொல்லுவாங்க. அப்போ வந்து தமிழ் சங்கத்துக்கு ஒரு தனியான எந்த ஒரு கூட்டமைப்பும் கிடையாது. அவர் வந்து என்னென்னா அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ் ஆசிரியர்களை அவங்க வந்து பெரிய அளவுக்கு கௌரவமாக பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வயிற்று பாட்டுக்கு தமிழ் படிச்சுட்டு இந்த மாதிரி வாத்தியார வேலை பார்க்குறாங்க. ஆனால் ஃப்ரெஞ்சு கொடுக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வாத்தியார்கள் வந்து அந்த சமுதாயத்தில் மிக உயர்ந்த ஒரு நிலையில் இருந்தாங்க. அவங்களுக்கு சம்பளமும் அதிகம், தமிழ் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வந்து குறைவு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாரதிதாசன் கவனத்துக்கு கொண்டு கொண்டு போய் அவர் இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு, ஏன் வந்து தமிழ் ஆசிரியர்கள்லாம் ஏன் ஒற்றுமை இல்லாமல் இருக்கீங்க, எல்லாரையும் வந்து அவர் வந்து ஒற்றுமைப்படுத்தி ஒரு கூட்டமைப்புக்கு கொண்டு வராரு. தமிழ்ச்சங்கத்தை புதுசாக வந்து புதுச்சேரியில் கொண்டு வராரு. இதுக்கு வந்து புதுச்சேரி அரசாங்கம் முதல்ல வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி அப்படின்னு சொல்லி பாவேந்தருக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. சரிப்பா, உன் உங்களோட விருப்பம்படியே நீ தமிழ்ச்சங்கத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ்ச்சங்கம் உருவாக்கின பிறகு தமிழ் ஆசிரியர்களோட சம்பளத்தையும் அவங்களோட கௌரவத்தையும் அதிகப்படுத்தி ஒரு புதிய ஒரு அரசாணையை வெளியிடும்படி பாவேந்தர் வந்து அந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் பாடுபட்டார். அதுக்கப்புறம் வந்து தமிழ் ஆசிரியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக பாவேந்தர் பாரதிதாசனை பார்க்கப்பட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து இந்த பிரச்சனையை வந்து மேலதிகாரி கொண்டு போகிறதுக்கு மற்ற ஆசிரியர்களும் ஒத்துழைக்கலை. அவங்க என்ன நினச்சி, நமக்கு எதுக்கு இந்த தலைவலி, ஏதோ நமக்கு வேலை பார்க்குறோம், ஏதோ கொஞ்சம் சம்பளம் கொடுக்குறாங்க, அதை வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிறோம், இதில் வந்து அதிகமாக சம்பளம் கேட்டு நம்ம வேலையை விட்டு போயிட்டால் என்ன ஆகும், வேலைக்கு வந்து பயந்தாங்க. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு துளி பயமும் இல்லாமல் பிரச்சனையை வந்து கரெக்டாக நேரடியாக யாருக்கு கொண்டு போகணுமோ அவங்களுக்கு கொண்டு போனார். அதுக்கேற்ற மாதிரி அந்த ரிசல்ட்டும் கரெக்டாக வந்தது. அது தமிழ்ச்சங்கத்தை வந்து ஏற்படுத்தினார். அதன் மூலமாக நிறைய சலுகைகள் வந்து தமிழ் ஆசிரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் அவர் வந்து பெற்று தந்தாருங்கிறது மிகப்பெரிய ஒரு வரலாறு. இன்னொரு சம்பவம் என்னென்னா, அவரோட பாடல்கள் வந்து எப்போவுமே வந்து காந்தியை வந்து உயர்த்தி சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அதே போல் ஆங்கிலேய எதிர்த்து பாடப்பட்ட பாடல்கள் வந்து பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுச்சு. அதில் மிக முக்கியமான பாடல் வந்து உங்களுக்கு நான் அதை படித்து காட்டுறேன். சேர்வீர் தொண்டல் படை கெல்லோரும் அரை நொடியில் பாரில் நமக்கு வந்த கேடு பொறுக்கவில்லை வாரில் இதனை அடியோடு கள்ள எம்மோடு இன்பம் பொழிந்த திருநாட்டை நவமணிகள் ஈன்றோர் குவித்து வைத்த வீட்டை மறவர் குலம் என்றும் மகிழ்ந்திருக்கும் நாட்டை இணையுலகில் இல்லாவிதம் கிடைத்த தேட்டை பிறர் தலைத்த வன்மை விளங்க களப்பூட்டை உடைத்து காட்ட சேர்வீர். கண்ணன் வழி பிறந்த ஜாதி நமக்கருந்த கஞ்சியற்ற வயிற்றில் பாதி பிணி வகைகள் நன்னி வருந்துவது மீதி அடிமையென நம்மை பிடித்திட்ட வியாதி தொலைந்ததென்று விண்ணும் அதில் சங்கயூதி பராக்கென்றோதி சேர்வீர் அப்படின்னு இந்த பாடல் வந்து அதில் ஒரு தலைப்பாக வெளிவந்தது. அந்த காலகட்டத்தில் வர பத்திரிகைகளை இந்த பாடல் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. எல்லாருமே வந்து எதிரியாக பார்க்க ஆரம்பித்தாங்க பாவேந்தரை. மிக முக்கியமாக தலைமை அரசாங்கத்தில் சேர்ந்தவங்க, ஆசிரியர்கள், இந்த மாதிரி ஏன் உங்களுக்கு இந்த வேலை, ஏன் அரசாங்கத்தை எதிர்த்து எழுதுறீங்க? ஆனால் அவர் வந்து அடிமைத்தனம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதே அதன்படி தான் வாழ்க்கையிலும் கடைபிடிச்சார். அதுதான் ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன பண்ணாங்க, தலைமை அதிகாரிக்கு வந்து இந்த மாதிரி புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் அந்த நாட்கள் வரும்போது இந்த மாதிரி ஆசிரியர்கள் அவங்க வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போய் அவங்களால முடிஞ்ச ஏதாவது அன்பளிப்பு கொடுப்பாங்க, பண்டங்கள் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம், அதாவது அவங்கள வந்து தாஜா பண்ணி வச்சுக்கிறது. இந்த விஷயம்லாம் வந்து பாவேந்தருக்கு சுத்தமாக பிடிக்காது. நம்ம எதுக்கு அவன் வீட்டை தேடி போகணும், இது வந்து தன்மானத்துக்கு இது இருக்குது, நான் கண்டிப்பாக இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், இது வந்து ஒரு அடிமை புத்தி, நம்ம வேலையை சரியாக செஞ்சோமா அது மட்டும் நம்ம பார்த்தா போதும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ஈடுபட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னுங்கிற கருத்தை வந்து மற்றவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்கக்கிட்ட தானே நம்ம போய் நிற்கணும், ஒரு விடுமுறை வாங்கணும், இந்த மாதிரி எதுக்காவது போய் நிற்கும்போது அப்போ நமக்கு அனுகூலமாக இந்த மாதிரி அவர் செய்யறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. பாவேந்தர் வந்து அது கூட பயன்படுத்தலை, அது வந்து அடிமை புத்தினாரு, தன்மானத்துக்கு எதிர்மறையான விஷயம், அதனால் நான் அதை கலந்துக்க மாட்டேன் திட்டவட்டமாக சொன்னார். இதை பார்த்து மற்றவங்களுக்கு ரொம்ப வந்து காண்டானாங்க, என்ன இப்படி இருக்காதேன்ட்டு, இப்படி கூட ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, அவங்களோட தயவு இல்லாமல் நம்ம வாழ முடியுமா அப்படின்லாம் கேட்கும்போது அதெல்லாம் தேவையில்லை, என்னோடய வேலையை நான் சரியாக செய்கிறேன், அதில் ஏதாவது தப்புன்னா சொல்லுங்கள், நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு ஒரு வாதத்தை வந்து ரொம்ப ஆணித்தரமாக வச்சார். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவமும் வந்துச்சு. என்னென்னா, பாவேந்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பள்ளிக்கூடத்துக்கு புதுசாக ஒரு தலைமை ஆசிரியர் வரார். அவர் வந்து அவர் தான் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கான அந்த சேலரியை வந்து போடுவார். அப்படி போடும்போது பாவேந்தருக்கு ரெண்டு ரூபாய் அன்பளிப்புன்னு எழுதுவார். ஏன்னா வந்து அங்கே மேலதிகாரிக்கு நடந்த ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்கு இனாமாக வந்து ரெண்டு ரூபாய் இவரோட சம்பளத்துலேருந்து எடுத்ததாக அவர் வந்து கையெழுத்து போட சொல்லி அவருக்கு வந்து சர்க்குலர் அனுப்புவாங்க. இதை பார்த்தவொடனே வந்து பாவேந்தருக்கு வந்து ரொம்ப கோபமாயிடும். அவர் வந்து சம்பளமே வாங்காமல் சர்க்குலரை அப்படியே திருப்பி அனுப்பிடுவார். இதை பார்த்தவொடனே தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னப்பா நம்ம கீழே வேலை பார்க்குற ஒரு வாத்தியார் நான் கொடுத்த சர்க்குலரில் சைன் பண்ணாமல் எனக்கே திருப்பி அனுப்பியிருக்கானேன்னு சொல்லி ஒரு ஆசிரியரை விட்டு கேட்க சொன்னார். அப்போ அந்த ஆசிரியர்கிட்ட பாவேந்தர் சொல்லுவார், எனக்கு வந்து இந்த மாதிரி அன்பளிப்பு ரெண்டு ரூபாய் நீங்கள் என்னோட சம்பளத்துலேருந்து பிடிச்சிருக்கீங்க, அது வந்து எனக்கு அவசியமே இல்லாது, இந்த வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட்டாக மேலதிகாரிக்கிட்ட கொண்டு போக போகிறேன். யாரை கேட்டு தலைமை ஆசிரியர் என்னோட ச சம்பளத்தில் வந்து ரெண்டு ரூபாய் பிடிச்சாரு, இது வந்து அவரோட ஏற்பாடா அப்படின்னு நான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னவொடனே இந்த செய்தி அந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியர் சொன்ன தலைமை ஆசிரியர் நடுங்கி போயிட்டார். ஏன்னா தலைமை ஆசிரியர்லாம் மேலதிகாரியை சந்திக்கிறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவரை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே எடுத்துகிட்டு போகிறாருன்னு நினைக்கும் போது அவர் ரொம்ப பயந்தார். அப்புறம் வந்து அந்த ரெண்டு ரூபாயும் சேர்த்து சம்பளத்தில் கொடுத்து அவர்கிட்ட சைன் வாங்கினார். ஸோ அப்போத்துலேருந்து என்னென்னா மற்ற ஆசிரியர்களும் அந்த அன்பளிப்பு கொடுக்குற அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்தார். பாவேந்தர் பாரதிதாசன் பல ஊர்களுக்கு மாற்றலாகி தன்னோட வாத்தியார் அந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டார். அதில் வந்து ஒரு மிக முக்கியமான ஊர் வந்து நெட்டப்பாக்கம். அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப அன்றாட தேவைகள் கூட இல்லாமல் ரொம்ப கடினமாக இருந்தாங்க. அப்படி இருக்கிற அந்த ஊரில் ஊழல் வந்து அதிகமாக இருந்தது. அரசாங்க அதிகாரிகள் வந்து ஊழல் செஞ்சுட்டு வந்தாங்க. எப்படின்னா, அப்போல்லாம் வந்து சாலையோர மரங்களை வந்து தனி ஒரு மனிதன் வந்து வெட்ட முடியாது. அப்படி வெட்டினா கொலை குற்றத்துக்கு உண்டான ஒரு விஷயமா அதை கருதி மிகப்பெரிய தண்டனை வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இவங்க வந்து ஏலம் விடுவாங்க. அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்க அதிகாரி அந்த மரங்களை வந்து ஏலம் விட்டதாகவும் அதை வந்து அதுலேருந்து பணத்தை வந்து இவங்க எடுத்தாங்க. ஏலம் விட்டுற மாதிரி நடந்தது. ஆனால் வந்து எங்கேயுமே ஏலம் வந்து விடுற மாதிரி செயலில் நடக்கலை. ஆனால் வந்து கோப்புகள் அந்த ரெஜிஸ்டரில் வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இதன் மூலமாக ஊழல் வந்து நடக்க ஆரம்பிச்சது. அந்த ஊரில் வந்து அரங்கநாதன் ஒருத்தர் வந்து பாவேந்தரோட சிறு வயது நண்பனாக இருந்தார். அப்போ இன்ன இன்னைக்கு அவர் வந்து அங்கே ஒரு அரசாங்கத்தில் ஒரு சின்ன ஒரு பணியாளராக இருக்கார். அப்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர்கிட்ட சொல்லுவார். ஆனால் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் அவர் போக மாட்டார். எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் மக்கள் வந்து பிரச்சனை எங்கே அதை தேடி அதுக்கு வந்து என்ன வந்து தீர்வு அப்படின்னு அதை யோசித்து அதை வாங்கி தரவர் தான் பாவேந்தர் பாரதிதாசன். அவர் புரட்சியை வந்து பாட்டில் மட்டும் எழுதவில்லை, அவர் வந்து நடைமுறையும் படுத்தினார். அப்படி தான் வந்து ஒரு அரசாணை வந்தது. என்னென்னா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் சேர்ந்த மக்களும் அவங்களோட குழந்தைகளை வந்து படிக்க வைக்கலாம் அப்படி ஒரு அரசாணை கொடுக்கும்போது இங்கே இருக்கிற அந்த பள்ளி நிர்வாகம் வந்து சரி அதை அலட்சியப்படுத்துச்சு. அப்போ என்ன என்ன ஆச்சுன்னா, அந்த ஊரில் வந்து காலரா வந்து பரவ ஆரம்பிச்சது. அப்போ பாவேந்தர் சொன்னார், அதாவது அந்த ஊசி வந்து போடணும், தடுப்பூசி போடணும்னா இந்த சமு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தோட மக்களோட குழந்தை கண்டிப்பாக படுக்க படிக்க வரணும் அப்படின்னு சொல்லுவார். தலைமை நிர்வாகம் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, என்னடா இவர் இதெல்லாம் பண்ணுறாருன்ட்டு. அவங்களுக்கு இதெல்லாம் விருப்பம் கிடையாது. அவங்களோட தாழ்த்தப்பட்ட சமூகம் எப்படி இருக்குன்னா, வயல்வெளிக்கு போகணும், அங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு வரணும், அப்போ தான் வந்து நம்ம எப்போவுமே வந்து ராஜாவாக இருக்கலாம், அவங்க எப்போவுமே அடிமையாக இருக்கலாம், அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பாரதிதாசன் வந்தவொடனே தகர்த்து எறிஞ்சார். அங்கே இந்த சமூகத்தில் இருக்கிற குழந்தைகளும் பள்ளிக்கு வந்தது. அதை வந்து தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களையும் அவர் கவனமாக பார்த்துக்கிட்டார். ஏன்னா வந்து சேர்ந்த உடனே சில குழந்தைகள் வந்து அது போயிடுச்சு, அதாவது தொடர்ந்து படிக்கலை. அப்போ என்ன காரணம்னு விசாரிக்கிறார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக நடந்துடுமோ அவங்க நினைக்கிறாங்க, இதனால நம்ம அன்றாட உணவுக்கு வழி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அந்த ஆட்கள்கிட்ட போய் நேரடியாக பேசுகிறாரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் அவங்கள வந்து அச்சுறுத்தல் நீங்கள் பண்ணிங்கன்னா தடுப்பூசி வந்து இந்த ஊருக்கு வராமல் நான் வந்து மேலதிகாரிகிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு ஒரு பயம் பூத்தவனோடனே, ஐயோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து காலராவால் நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த ஒரு காலகட்டத்தில். ஏன்னா இவர் வந்து நாடறிந்த கவிஞராக இருக்கிறதால கண்டிப்பாக இவர் செய்வார் அப்படின்னு ஒரு பயந்த காரணத்தினால் பசங்க வந்து தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து பாவேந்தருக்கு உண்டு.
எங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து தீர்க்கிற வரைக்கும் அவர் விடவே மாட்டார். அந்த ஏலம் நடக்கிற பிரச்சனையிலும் என்ன ஆச்சுன்னா, அவர் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய் கத்துறாரு, இந்த மாதிரி வந்து தவறாக வந்து நீங்கள் ஏலம் வந்து நடக்கிறீங்க, நட நடத்ததை நடக்காத மாதிரி வந்து நீங்கள் காட்டி ஊழல் செய்கிறீங்க, இதை வந்து நான் விட மாட்டேன், நான் மேலதிகாரிக்கு நான் கொண்டு போவேன், நாளைக்கு நான் வந்து நான் பாண்டிச்சேரி போக போகிறேன் அப்படி சொல்லி அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து நல்லா கத்தி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுவார். இப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க இன்ஸ்பெக்டர் ரொம்ப அரண்டு போயிடுவார். ஏன்னா மேலதிகாரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மளோட வேலை போயிடும். அப்போது அவரோட ஃப்ரெண்டு அரங்கநாதனை கூப்பிட்டு இந்த மாதிரி இதுக்கப்புறம் இந்த ஊழல்லாம் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், அதை வந்து அவர்கிட்ட தெரிவிங்க, அதன் மூலமாக நம்ம வேலை வந்து தப்பிக்கும் அப்படி சொன்னவொடனே அரங்கநாதன் போய் பாவேந்தர்கிட்ட இந்த மாதிரி இனிமேல் எதுவுமே நடக்காத ஊழல்லாம், நீங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க சொல்லி ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொண்டதின் பேரில் சரி இப்போ மன்னிச்சு விட்டுட்டார். இந்த மாதிரி பல விதமான சுவாரஸ்யம் வந்து பாவேந்தரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.